அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait மன்னரின் மரணம், புதிய மன்னரின் பதவியேற்பு, சோகத்தில் மூழ்கிய kuwait. டிசம்பர் 16ஆம் தேதி மறக்க முடியாத நாள். அடுத்து kuwait இல் உள்ள பேச்சுலர்கள் அதிக எச்சரிக்கை, தேடி தேடி செக்கிங்கை தீவிரப்படுத்தும் உள்துறை அமைச்சகம். அடுத்து kuwait மற்றும் அரபு நாடுகள் தங்கம் கொண்டு வந்ததற்கான லிமிட், ஏர்போர்ட்டின் டாக்ஸ் சட்டத்தை பார்க்க போகிறோம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait மன்னரான ஷேக் நவாப் அல் அஹமது அல் சபா அவர்கள் மரணித்து இன்றோடு 2 வருடங்கள் ஆகின்றன. டிசம்பர் 16ஆம் தேதி 2023ஆம் தேதி அன்று தான் அவர்கள் மரணித்தார்கள். அவர் மரணிக்கும் போது அவரின் வயது 86. kuwait நாட்டின் வளர்ச்சிக்காக பெரிய பங்களிப்பை வழங்கி வந்த kuwait மன்னரின் மரண செய்தி குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களிடையே பெரிய பாதிப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. kuwait மன்னர் ஷேக் நவாப் அஹமது அவர்கள் மரணித்த பின்புதான் குவைத்தின் புதிய மன்னராக ஷேக் மிஷால் அல் அஹமது ஜாபர் சபா அவர்கள் பொறுப்பேற்று kuwait நாட்டை வழிநடத்தி வருகிறார்கள். அடுத்த தகவல், kuwait நாட்டில் பேச்சுலர்கள், அதாவது கல்யாணம் ஆகாதவர்கள் குவைத்திகள் ஃபேமிலியாக வசிக்கக்கூடிய ஏரியாக்களில் வசிப்பது என்பது kuwait சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றமாகும். இதனை மீறும் பேச்சுலர்கள் மற்றும் அவர்களுக்கு வீடு வாடகை கொடுத்த நபர் மீது அபராதம் மற்றும் சிறை தண்டனை வரை விதிக்க வாய்ப்புள்ளது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி ஃபர்வானியா, ராபியா, ஒமேரியா, அந்தலூஸ், ஃபிர்தோஸ் ஆகிய ஏரியாக்களில் kuwait பலதியா மற்றும் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் இணைந்து நடத்திய தீவிர செக்கிங்கில் 21 வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த 21 வீடுகளிலும் பேச்சுலர்களுக்கு வீடு வாடகை விடப்பட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த செக்கிங் ஆனது குவைத்தில் உள்ள 6 கவர்னர்களிலும் தொடரும் என குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் minister of interior Sheikh Fahad Al Yusuf Al Sabah அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க, குறிப்பாக பேச்சுலர்கள், அரபிகள் குடும்பத்துடன் வசிக்கக்கூடிய ஏரியாவில் வந்து வீடு வாடகை எடுத்து இருக்காதீங்க. பேச்சுலர்கள் வசிக்கக்கூடிய ஏரியாவில் மட்டும் ரூம் வாடகை எடுத்து தங்குங்க. அடுத்த தகவல், தங்கத்தின் மதிப்பானது உலகளவில் அதிகரித்து வருவதால் தங்கத்தை வைத்து சம்பாதிக்கும் கும்பலும் அதிகரித்து விட்டது. குறிப்பாக kuwait, சவுதி அரேபியா, துபாய் ஆகிய அரபு நாடுகள் வந்து இந்தியாவிற்கு தங்கம் கடத்தும் கும்பல் அதிகரித்து விட்டது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல்படி சில தினங்களுக்கு முன்பு துபாயிலிருந்து ஏர் இந்தியா விமானம் மூலம் டெல்லி இந்திரா காந்தி விமான நிலையம் வந்த ஒரு பயணியிடமிருந்து 170 கிராம் மதிப்பிலான தங்கக்கட்டிகளை கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடித்து பறிமுதல் செய்துள்ளது. அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் பார்த்தீங்கன்னா சுமார் 20 லட்சம் ரூபாய். இந்தியாவுடைய கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் ரூல்ஸ் படி ஆண்களுக்கு 10 கிராம் வரை தான் தங்கம் கொண்டு வர முடியும். அதுபோல் பெண்களுக்கு 20 கிராம் வரை தான் தங்க நகைகளை கொண்டு வர முடியும். இதுதாங்க தங்கம் கொண்டு வருவதற்கான சட்டம். இதற்கு மேல் நீங்கள் கொண்டு வந்தால் கட்டாயமாக டேக்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, நான் 4 பவுன் 5 பவுன் கொண்டு வந்தேன்னு, யாரும் என்னை பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அந்த டைமில் வந்து சரியாக செக் பண்ணியிருக்க மாட்டாங்க, அதனால் அவங்க தப்பிச்சிருப்பாங்க. ஆனால் ரூல்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு 10 கிராம் தான், பெண்களுக்கு 20 கிராம் தான் அலவுடு. இதுதான் லிமிட்டு. அதுபோல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான தகவல் என்னென்னா, உதாரணத்துக்கு நீங்கள் இந்தியாவிலேருந்து kuwait, சவுதி அரேபியா, துபாய் ஆகிய நாடுகளுக்கு வரீங்க. உங்ககிட்ட உங்களுக்கு சொந்தமான தாலி செயின், மோதிரம், வளையல் இப்படி 4 பவுன் 5 பவுனில் நகை இருக்குது. ஆனால் அது உங்கள் சொந்த நகை. இதற்கும் நான் அரபு நாடுகள்லேருந்து ரிட்டன் இந்தியா வரும்போது டேக்ஸ் கட்டணுமான்னு சிலருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கலாம். இப்படி உங்கள் சொந்த நகையை கொண்டு வருவதற்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஏர்போர்ட் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் உங்கள் தங்க நகையை சமர்ப்பித்து அதற்கான சான்றிதழை பெற்றுக்கொண்டால் நீங்கள் எந்தவித டேக்ஸும் கட்ட வேண்டிய தேவை கிடையாது. அதாவது இந்தியாவில் வாங்கப்பட்ட தங்க நகைகளை வெளிநாடுகளுக்கு கொண்டு சென்று ரிட்டன் அதே நகையோடு இந்தியா திரும்புவார்கள். வெளிநாடுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த நகைக்கான சான்றிதழை பெற்றுக்கொண்டால் அவர்களுக்கு எந்தவித டேக்ஸும் விதிக்கப்படாது. இதுதாங்க கோல்டுக்கான சட்டம். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. அதே போல் சவுதி விசா ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 16,500 ரூபாய்க்கு ஒமான் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 47 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 12,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 28 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 17,800 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 47 kuwait தினாருக்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 23,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 59 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 17,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 67 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 56 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 59 kuwait தினாருக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 294 ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 997 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 43 தினார் 50 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 39 தினார் 477 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.